ஹாய் கார் இஸ் வெல்கம் டு டாக்டர் தமிழ் யூடியூப் சேனல் நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா செகண்ட் ஹண்ட் டாக் ஒன்று சேல்க்கு வந்துருக்கு அது பார்த்தீங்கன்னா டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கார் சப்ஸ்கிரைப் பட்டன கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பார்த்து இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆன்கோ நோட்டி கேஷனை க்ளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போகிற ஒவ்வொரு அப்டேட்டு உங்கள் ஃபோனுக்கு உடன்கூட நோட்டிஷேஷன் வந்துடும் நம்பாக்கூடிய ட்ராக்ஸோட நேம் மகேந்திரா சர்பான்ஸ் தர்பா இதோட மாடல் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் இந்த வண்டியோட ஸ்டாரிங் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆட்னர் ஆக்சிலரி ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோடு அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான் நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர் இந்த வண்டியில் என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அவைலபிளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டாப் பம்பர் ஹூக் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க இந்த வண்டியோட ரேட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகும் பார்த்தீங்கன்னா அந்த யூர் அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்கதா சொல்லிக்கிறாங்க இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா நான் சொல்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு நாற்பத்தி ஒன்று அறுபத்தி எட்டு நாற்பத்தொம்போது உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சின்னா நேரில் போய் ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துக்கலாம் உங்கள் வீட்டிலையும் செகண்ட் ஹாண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்பர் சேனல் அப்ரோச் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்